மூணு பேர்ல கண்டிப்பா ஒருத்தங்களாவது கண்ணாடிய போட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் கண்ணாடி போடுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்குது. முக்கியமா சரியான ஆகாரத்தை எடுத்துக்காததாலதான் கண் பார்வை பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே போகுது. இப்போ சின்ன குழந்தைங்களே அதிகமான பவர் இருக்கிற கண்ணாடிய போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம பார்க்க போற ஹோம் ரெமடிய நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே கொஞ்சம் வாரத்திலேயே உங்க கண் பார்வை நார்மலா வந்துரும். இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவையான பொருள் பாதாம். இது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம அதிகமா பயன்படுத்துவோம். நம்ம உடம்புக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த பாதாம் நம்மளோட கண் பார்வையை அதிகப்படுத்தும். இதுல விட்டமின் சி அதிகமா இருக்கிறதால கண் பார்வை குறைபாடு, கண்ணுல இருந்து நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த பாதாம் ரொம்ப நல்லது. நமக்கு வயசாகிறப்போ வர்ற கண் பார்வை குறைபாடு பிரச்சனையையும் தடுக்கிற சக்தியும் இந்த பாதாமுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இதுல விட்டமின்ஸும் நியூட்ரியன்ஸும் இருக்குது. அடுத்ததா இந்த ரெமடிக்காக தேவைப்படுறது வாட்டர் மெலன் சீட்ஸ். இத மெலன் சீட்ஸ்னு கூட சொல்லுவாங்க. இதுல அதிகமான அளவு நியூட்ரியன்ஸ் அதோட பீட்டா கரோட்டினும் இருக்குது. சில பேருக்கு ராத்திரியான கண்ணு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த வாட்டர் மெலன் சீட்ஸை தாராளமா எடுத்துக்கலாம். கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே சரி பண்ற சக்தி இந்த மெலன் சீட்ஸுக்கு இருக்குது. இதுல ஜிங்க், மேக்னீசியம், பொட்டாசியம் அளவுக்கு அதிகமா இருக்குது. அடுத்ததா கொத்தமல்லி விதை. இத தனியான்னு கூட சொல்லுவோம். கண் சிகப்பு, அதாவது ரெட் ஐஸ், கண் எரிச்சல், இதை சரி பண்றதுக்கு இந்த தனியா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. கண் சம்பந்தமான இன்ஃபெக்ஷனையும் சரி பண்ணும். கண் இச்சிங் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொத்தமல்லி விதைய கசாயமா காய்ச்சி அந்த கஷாயத்துல காட்டன் பஞ்சு இருக்கு இல்லையா, அதை முக்கி நல்லா உங்க கண்ணுக்கு மேல ஒத்தி எடுத்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். அடுத்ததா பெருஞ்சீரகம். இத ஃபெனல் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் நியூட்ரியன்ஸ் அதிகமா இருக்குது. நம்ம ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணும், கண் சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ணும். கண்ணுல எப்ப பார்த்தாலும் தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க இந்த சோம்பை அதிகமா எடுத்துக்கோங்க. அடுத்ததா பிளாக் பெப்பர், கருப்பு மிளகு. இந்த ரெமடிக்காக நீங்க வெள்ளை மிளகு கூட பயன்படுத்தலாம். இது நம்ம கண்ணுக்கு திவ்ய திருஷ்டியை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இதுல விட்டமின் சி அதிகமா இருக்குது. கண் நரம்பு இருக்கு இல்லையா, அந்த நரம்புகள்ல பிளட் சர்க்குலேஷனை ஈஸியா இம்ப்ரூவ் பண்ணும். கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மிளகை தாராளமா எடுத்துக்கோங்க. உங்க கண்ணை ஃப்ரெஷ்ஷா மாத்துற சக்தி இந்த மிளகுக்கு இருக்குது. அடுத்ததா கற்கண்டு. இந்த ரெமடிக்காக சுத்தமான கற்கண்டை தான் பயன்படுத்தணும். இத இங்கிலீஷ்ல சுகர் கேண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆன்லைன் ஸ்டோர்லயோ இல்ல நாட்டு மருந்து கடைகள்லயோ கிடைக்குது. இதுல zinc, anti inflammatory, anti oxidant குணங்கள் அதிகமா இருக்குது. யாருக்கெல்லாம் பிளட் கம்மியா இருக்கோ, அனிமியா பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த மாதிரி பெரிய கற்கண்டுகளை பயன்படுத்துங்க. இப்ப நம்ம பார்த்த எல்லா பொருட்களையுமே தலா இருபது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகு மட்டும் பத்து எண்ணிக்கைக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு கற்கண்டை சேர்த்துக்கோங்க. இத மிக்சியில நம்ம பவுடரா பண்ணும்போது நிதானமா பண்ணணும். நீங்க ஃபாஸ்டா கிரைண்ட் பண்ணீங்கன்னா அப்படியே பேஸ்டா மாறிடும். ஒரு செகண்ட் ஓட வச்சு ஒரு செகண்ட் நிப்பாட்டிட்டு திருப்பி ஒரு செகண்ட் ஓட வச்சு இந்த மாதிரி தான் பவுடரா பண்ணணும். இந்த மாதிரி பண்றப்போ சாப்பிடுறதுக்கும் நல்ல டேஸ்டா இருக்கும், நைஸ் பவுடராகவும் கிடைக்கும். பாருங்க இப்ப எந்த அளவுக்கு நைஸ் பவுடரா ஆயிருக்குன்னு. இதை நீங்க எந்த நேரத்துல பயன்படுத்தணும்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் பவுடரை போட்டு கலந்து குடிக்கணும். இல்லாட்டி நீங்க பால்லையும் கலந்து குடிக்கலாம். பால்ல கலந்து குடிச்சீங்கன்னா அதுல கால்சியம் சத்து அதிகமா இருக்கிறதால நம்ம கண்ணுக்கு இன்னும் நல்லது. டெய்லி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணாலே போதும். தொடர்ந்து கிழமை தவறாம பதினஞ்சு நாளைக்கு பயன்படுத்துங்க. கண்ணுல இச்சிங் ஏற்படுறது, கண்ணுல இருந்து நீர் வடிகிறது, கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே சரியாகும். கண் பிரச்சனை, கண் பார்வை குறைபாடு இப்பதான் ஆரம்பிச்சிருக்குன்னா அரை ஸ்பூன் பயன்படுத்தினாலே போதும். அதே எனக்கு வருட கணக்கா கண் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் பயன்படுத்துங்க. இந்த ரெமடியோட இப்ப சொல்ல போற இந்த சின்ன எக்ஸசைஸையும் ஃபாலோ பண்ணுங்க. கண்ணை ஒரு செகண்டுக்கு திறந்து வைங்க. திருப்பி நாலு தடவை வேகமா கண்ணை சிமிட்டுங்க. திருப்பி ஒரு செகண்டுக்கு கண்ணை திறந்து வைங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பதினஞ்சுல இருந்து இருபது டைம் டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெமடியோட இந்த சின்ன எக்ஸசைஸையும் தொடர்ந்து பதினஞ்சு நாளைக்கு ஃபாலோ பண்றப்போ உங்களுக்கே நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.